பிரம்மா குரு விஷ்ணு குரு சாஷா பரபிரம மகேஸ்வரா தஸ்வை ஸ்ரீ குருவே குரு நம. ஓம் விக்னேஸ்வராய நமோ நமக. ஓம் தாய் பராசக்தியே நமோ நமக. ஓம் சிவசக்தியே நமோ நமக. சித்தர்கள் ஆவது மாபெரும் சக்திமயமானது. அதை அனுபவிக்கும் போதுதான் தெரியும் சித்தருடைய வாழ்க்கை. மனிதனாக இருந்தவன் கடவுளாக மாறுவது எப்படி? கடவுளை காண்பது அரிது. அதிலும் மனிதனாக இருந்து பக்தி நிறைய செலுத்து பக்தியிலிருந்து சிறந்த ஆன்மீக தத்துவத்தை தெரிஞ்சு அந்த நிலைக்கு அடைவதற்கு நம் ஞானமும் கை கொடுக்கணும், நம்முடைய அறிவும் கை கொடுக்கும், நம்ம ஒழுக்க நிறையும். ஃபஸ்ட்டு ஒரு மனிதனுக்கு ஒழுக்க நிறை தேவை. அவன் பிறப்பிலிருந்து இறக்கும் வரைக்கும் ஒழுக்க நிறை தவறாமல் இருந்தால் இல்லறத்திலேயே கிடைக்கும் முத்தி. அந்த முத்திக்கு பேரின்பம், அது மெய்ஞானத்துக்கு ஒப்பானது. இல்லறத்திலிருந்து முத்தி அடைவது அது அச்சமயத்தில் நம்மும் இறைபக்தியை செலுத்தி இறைவனுடைய அடியை கண்டு அவன் மெய்ஞானத்துக்கு உணர்ந்து மெய்யை உணர்ந்து மெய் அறிவினால் வரக்கூடியதான் ஞானம். அந்த ஞானத்துக்குள்ளிருந்து ஜோதிமயமாக ஆகுவது மனிதனுக்குள் சேரும் பக்தியும் நெறியும் அனைத்தும் கொண்டது ஞானம். ஞான ஒளியை காண்பவன் அரிது. அதை கண்டுட்டால் அவன் வேறு ஒன்றும் பேசுறதுக்கு வழி இல்லை. இதில் வந்துட்டு அவன் நினைச்சாலே போதும் நோய் குணமாகும், வாதபுத்தங்கள் கவங்கள் குணமாகும். அவன் செல்வத்தை கொடுப்பான். அவன் காலடி பட்டடமெல்லாம் செல்வம் பொங்கி சிறத்தோங்கும். மனிதனாகப்பட்டவன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறான்னு சொன்னால் இல்லறத்திலிருந்து இல்லறத்துக்குத்தான் அந்த யோகத்துக்குரிய பலன் இந்த கலியுகத்தில் கிடைக்கும். நல்லறத்துக்கு கிடையவே கிடையாது. நல்லறம் தேடி அலைந்தவன் காடு மேடு செடி கொடிகள் அத்தனை அலைவான். அவனுக்கு முத்தி நிலையும் கிடைக்காது, ஞான நிலையும் கிடைக்காது. அலைஞ்சது தான் மிச்சம். அதே இதால் அகத்தியர் சொல்கிறார், எக்கோலம் அலைந்தாலும் எத்தனை மலை குகையெல்லாம் அலைஞ்சாலும் கோடிக்கணக்கு சென்றாலும் உன்னுடைய ஞானத்தை கண்டு பிடிக்கவே முடியாது. நீ இல்லறத்திலிருந்து ஞானத்தை சிறக்க செய்வதுதான் இந்த கலியுகத்தினுடைய தர்மம் அப்படின்னு இருக்காங்க. எடுத்தவுடனே யோகம் ஞானம், யோகம் சொல்லித்தரேன், ஞானம் சொல்லித்தரேன், ஜபம் சொல்லித்தரேன்னு சொல்லி பின்பற்றி நடக்காதீங்க. கஷ்டம் வரும். கஷ்டம் வந்தால் அந்த கஷ்ட நெறிகளை தாங்கணும். ஒரு மனிதனாக பிறந்தவன் இன்பம் துன்பம் இரண்டு, கணவன் மனைவி இரண்டு, குழந்தைகள் மூன்று. குழந்தைகளை எப்படி பாதுகாக்கிறதோ அது மாதிரியாக அந்த ஞான நிலையை காப்பாற்றணும். அப்படி ஞானம் என்பது திடீர்னு வரக்கூடிய பொருள் அல்ல. அதே பக்தின்றது திடீர்னு வரக்கூடிய பொருள் அல்ல. உனக்கு துன்பத்தில் தான் பக்தி நெறியை காங்க முடியும், இன்பத்தில் தான் ஞான நிலையை காங்க முடியும். அதனால் கோடீஸ்வரனாக இருந்தால் ஞானம் வந்துடாது. அதே மாதிரியே கோமனாண்டி இருந்தாலும் ஞானம் வராது. இதை வந்து பாகுபாடுகள் பகுத்தறிவு, அதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. இன்று சொல்லும் பகுத்தறிவு அல்ல, அது சித்தரை சொல்கிறாங்க. பகுத்து பார்க்கணும் அந்த ஞானத்துக்குடையது. ஒருத்தர் சொல்கிறாங்க, உங்களுக்கு இந்த இங்கே வந்து எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும், உங்கள் உடல் நல்லா இருக்கும் அப்படி சொல்லி போய் சிக்கினவங்க தான் நிறைய பேர்கள். அது அப்படி சிக்கிறதுனால அவங்க சொல்லித்தர பிராணாயாம பயிற்சி வந்துட்டு முறைப்படி இல்லைனால் இந்த வாயு போய் நீர் கூட தந்திச்சிட்டால் பெரிய வயிறு வந்துடும், மூச்சு திணறல் வரும், பிற்காலத்தில் எந்திரிக்க முடியாது, அந்தளவு குன்றி போகும். அது கரெக்டானபடிக்கு முறைப்படி சித்தர் முறைப்படியாக வந்து கசாயமும் அதுக்கு தகுந்தாப்படி உணவு பழக்க வழக்கங்களும் அது படிப்படியாக அது கூட்டிகிட்டு போனால் தான் அந்த ஞானம் அடைய முடியும். அது மாதிரியாக வந்து ஒரு மூலிகை இருக்குது, சில மூலிகை இருக்குது, அவங்க சொன்ன மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து கஷாயம் வச்சு உட்கொள்ளணும். அதே மாதிரியாக மலச்சிக்கல் வரும். அதிகமாக பிராணாயாமம் விடும்போது வாயு தூக்கும், மலச்சிக்கல் வரும், ஆசன வாயு சுருங்கிவிடும். ஆசன வாயு சுருங்கிட்டால் நீர் கம்மியாகும். நீர் கம்மியானால் உடல் கனக்கும். கனச்சுன்னா உங்களால் எந்திரிச்சு நடமாட முடியாது. அப்படி கொஞ்சம் சூழ்நிலை கொண்டு ஏற்படுத்தி வச்சிருவானுங்க. இந்த கலியுகத்தை ஞானம் சொல்லித்தரேன், உங்களுக்கு பிராணாயாமம் சொல்லித்தரேன், உங்களுக்கு வாழ்க்கை நெறிமுறையை சொல்லித்தரேன்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படி போவது மிக்க மிக்க கஷ்டம். இந்த கஷ்டத்தை நீங்களாக விலை கொடுத்து வாங்குறீங்க. இந்த ஞானத்துக்கு வந்து பிராணாயாமம் பண்ணுறதுக்கும் மூச்சு பயிற்சி சொல்லித் தருவதற்கும் வாசியோகம் சொல்லித் தருவதற்கும் உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதை நீங்கள் உட்காந்து மெது மெதுவாக செஞ்சு பாருங்கள். பல சித்தர்கள் நூல்கள், அரிய வகை நூல்களை வாங்கி வச்சு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து சிறந்ததாகும். மன துன்பம் வருதா, துன்பம் வரும்போது இறைவனை வழிபடுங்கள், இறைவன் நிலையே அடைங்கள். நீங்கள் யாரும் தேடி போக வேண்டியதில்லை. உங்கள் இல்லறத்துக்குள்ளேயே இருக்குது. முப்பெரு தேவிகள் இருக்கிறாங்க, மும்மூர்த்திகள் இருக்கிறாங்க, கணபதி கடவுள் இருக்கிறாரு, முருகப்பெருமான் இருக்கிறாரு, ஆதிநாராயணன் இருக்கிறாரு, லட்சுமி தேவி இருக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த சிறந்த ஞானத்தை அடைய பாருங்கள். நீங்கள் ஒன்றுமே பயிற்சி பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் இல்லற தர்மம் சொல்லியிருக்காங்க. அந்த இல்லற தர்மத்திலிருந்து கடைப்பிடிச்சு பசியோடு வரவங்களுக்கு அன்னம் அளித்து, துணி இல்லாமல் இருந்து கஷ்டமாக வரவங்களுக்கு அவன் துணி கொடுத்து, நீங்கள் வந்துட்டு பெரியவர்கள் முதியவர்கள் மதித்து இங்கே இருந்தீங்கனாலே உங்களுக்கு தானாகவே ஞானம் வரும். அது மாதிரியாக சில இதுகளெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அது பார்க்கறது மாதிரியாக இல்லை. அது வந்து இன்றைக்கி கலியுகம், அவங்க வாழ்கிறாங்க. எதுக்காக பணம் தேடுன்னு தெரியாமல் பணத்தை தேடி புதைச்சாங்க. அந்த காலத்தில் தங்கமாகவும் வெள்ளியாகவும் புதைச்சி வச்சாங்க. பூமியில் வாங்கி எக்கச்சக்கமாக வச்சாங்க. அதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. அது வந்துட்டு நம்மளுக்கு தேவை 3 வேளை உணவு, கட்டி கட்டுற துணி, தலைக்கு எண்ணெய், நடக்கிறதுக்கு செருப்பு, இதுதான் மனுஷனுக்கு தேவை. இதை விட்டுட்டு அதிகமாக மிச்சம் வேணும். அப்போ வந்து வயோதிக காலமாகும்போது நம்மளுக்கு தேவையானதை நம்ம சேர்த்து வச்சுக்கணும். தேவைக்கு மிஞ்சி சேர்த்து வச்சால் நம்ம உயிருக்கே ஆபத்து வரும். அதுதான் சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, இதற்காக நீ பணம் சேர்த்து வச்சீனால் உயிருக்கு ஆபத்து வரும். அதே இதில் பணம் இல்லாமல் இருக்கக்கூடாது. பணம் இருக்குன்னு சொல்லி சேர்க்கக்கூடாது. சேர்க்கறது அதிகமான குற்றம். இந்த குற்றத்தை செஞ்சுட்டு தான் சில பேர் நிம்மதி இல்லாமல் எங்கெங்கேயோ அலையிறான், காடு மேடெல்லாம் அலையிறான். அவனுக்கு வந்து நிலைமை கிடையாது. அது மாதிரியாக சித்த நிலை அடையணுமா, நீ பக்தி நிலை அடையணுமா, உன் இல்லறத்துக்குள்ளே இருக்குது. இல்லறமே சிறந்தது ஞானத்துக்கு. இல்லறம் சிறக்கலையினால் நல்லறம் சிறக்காதுன்னு சொல்லியிருக்காங்க சித்தர்களாகவும். அது மாதிரியாக நீங்கள் ஒவ்வொன்றும் வந்துட்டு கஷ்டம் வருது அப்படின்னு ஒன்று ஜாதக புக்கை எடுத்துக்கிட்டு ஜோதிடங்கிட்ட அலையிறதுனால புண்ணியம் இல்லை. கஷ்டம் எவ்வளோ வருது எனக்கே கொடுங்க, எவ்வளோ துன்பம் வருது எனக்கே கொடுங்க, எவ்வளோ இன்பம் வருது எனக்கே கொடுங்க அப்படின்னும் போது ஒரு இடத்துல எல்லாத்தையும் கொட்டி வச்சோம்னா குப்பை சேர்ந்த மாதிரி சேரும். ஒரு நேரத்தில் அதை அழுகி அப்படியே தரமட்டமாயிரும், எரிஞ்சு சாம்பலாக போயிடும். அதுக்காக தான் பக்தி நெறி வேணும் அந்த குப்பையை எரிக்கிறதுக்கு. பக்தி என்பது பக்தி, அந்த தீ வளர வளர அந்த குப்பையெல்லாம் எரிஞ்சு ஒரு நாளைக்கு நீங்கள் சுத்தமாக இருங்க. அப்போ சுத்தமாகும்போது சின்ன துரும்பு கூட உங்கள் மேலே ஒட்டாது. கர்ம வினையெல்லாம் கழிஞ்சிட்டா தானாகவே தேடி வரும் செல்வம், தானாகவே தேடி வரும் வீரம், தானாகவே தேடி வரும் கல்வி. படிப்பென்பது அந்த இது, படிப்பென்பது அந்த ஓம் என்ற அச்சத்திலிருந்து தோன்றியது தான் படிப்பு. அது மூன்று. அந்த ஓம் என்பது பிறவனை சொல்ல மூன்று. இந்த ஓமை மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தாலே போதும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு வயசாகிடுச்சா, 40 வயசானோன்னு ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி பாருங்கள். உங்ககிட்ட இருக்க வினையெல்லாம் அகன்று நீங்கள் தூய்மையான மனிதனாயிருங்க. எந்த குழந்தை பிறந்தாலும் இவ்வுலகில் அந்த ஓம் என்ற அந்த சப்தத்தோடு தான் அந்த குழந்தை பிறக்குது. அப்புறம் நாதம் வரும். ஓம் போது ஒரு அதிர்வு வரும், அதுதான் நாதம். இரண்டு சேர்ந்தது தான் கல்வி. அது ரெண்டாவது குரு என்பது மூணாவது குரு. தாய் தந்தைகிட்டு மாதா பிதா குரு. அது தாயும் தந்தை தான் அந்த ஒளியும் சப்தமும். குரு என்பது மூன்றாவது ஆசிரியர். அதை சொல்லி கொடுக்கறது. அதை வந்து கற்றுக்கிற போது நல்லா சிறக்க கற்றுக்கணும். கற்றுக்கிட்டால், கல்வி கற்றுக்கிட்டால் அந்த வந்து சிறப்பாக இருக்கும். சாலையில் தான் தாய் தந்தைகள் இருந்தாங்க. அந்த சாலையிலிருந்து விவசாயம் செய்து மக்களையும் காப்பாற்றி அவங்களும் சென்று அது ஒரு மகிழ்ச்சியான அது வாழ்க்கை. அதுதான் ஞான வாழ்க்கை. விடிஞ்சால் சூரியனுடைய ஒளி, நைட் ஆனால் இருளினுடைய இது, அதுதான் ஞானம். ஞானம் என்பது அதுக்குள்ளே இருந்து தான் வரும். அந்த கற்காலத்தில் இருந்த மனிதர்களுக்கெல்லாம் பகலும் இரவும் ஒன்று சொன்னாப்புல தெரிஞ்சிட்டு இருக்கும். அவங்க கண் கெடாமல் இருந்தது, சுத்த தூய்மையாக இருந்தது கண் வழிகள் இரண்டும். அதே நாசி என்பது அடைப்பு இல்லாமல் இருந்தது. அந்த காலத்தில் இருக்கிற நீரில் ஏதோ ஒரு கலப்படம் இருக்காது. அது மாதிரி மாசில்லாத நீர் அருந்ததுனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது. இப்போ தான் மாசுபட்ட நீரை நம்ம அருந்ததுனால தான் அவங்களுக்கு கண் பார்வை பாதிக்கிறது. இங்கே இருந்தவங்க சாப்பாடு வந்து பழசு தான் சாப்பிட்டாங்க, அதனால கண் பார்வை நல்லா தெரிஞ்சது. வந்துட்டு அந்த காலத்தில் இருந்தவங்க கீரை காய்கறிகள் எல்லாமே வந்து பொறிக்கிறது கிடையாது, அவிச்சு சாப்பிட்டாங்க. நல்லா சுத்தமான நீரில் போட்டு அவிச்சு அது உப்பு அரை உப்பு போட்டு சாப்பிட்டாங்க. அது ஆரோக்கியமாக இருந்தது உடம்பு. இன்றைக்கி வந்து விதவிதமாக செஞ்சு சாப்பிடுறது. ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு நோய்கள் வந்துட்டு இருக்குது. அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்துகள் எழுதியிருக்காங்க. அந்த காலத்தில் ஞானத்தில் பார்த்து இந்த வருஷத்தில் இத்தனாம் தேதியில் இந்த மாதிரி நோய் வரும், அந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுத்தா சரியாகும், இந்த மூலிகை எடுத்து கொடுத்துப்பாரு, இல்லைன்னு இந்த பாசானத்தில் மருந்து கொடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லி என்னென்னக்கு சொல்லி சித்தர்களுக்கு சொல்லி சொல்லி ஏட்டில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. என்னென்ன காய் சாப்பிட்டா என்னென்ன நோய் வரும், என்னென்ன பதார்த்தங்கள் சாப்பிட்டா என்னென்ன நோய் வரும், என்னென்ன சாப்பாடு சாப்பிட்டா நோய் வரும், இதுக்கு தகுந்த சொல்லியிருக்காங்க. இந்த வாத பித்தம் கவத்துக்குள்ளேயே அடக்கியிருக்கிறாங்க, 5 பஞ்சபூதத்துக்குள்ளேயே அடக்கியிருக்கிறாங்க, 9 கிரகத்துக்குள்ளேயே அடக்கியிருக்கிறாங்க. நம்ம வந்து நல்லதே நினச்சி அந்த காரியம் செஞ்சால் கிரகங்கள் ஒன்றும் செய்யாது. கெட்டது செஞ்சு எந்த காரியத்தையும் செஞ்சாலும் டைமே நல்லா இருந்தாலும் கெட்டது தான் நடக்கும். இதுதான் இது மனிதனுடைய வாழ்க்கை. இதில் வந்துட்டு காலங்கிநாதர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து மனுகுலத்தில் பிறந்து ஞானம் அடைஞ்சு ஞானத்துக்காக பாடுபட்டு சுத்த பிரம்மச்சாரியாக இருந்து, பிறகு ரெண்டாவது அவர் கல்யாணமாகி அவர் குழந்தை குட்டியாளி ஆகி ஞானம் அடைஞ்சு இங்கே அந்த ஜென்மத்தை முடிச்சுட்டு மறுஜன்மம் என்பது அந்த உடல் இருக்கும்போது இன்னொரு உடல் எடுத்து அவர் இங்கே இல்லை இமயமலைக்கு போய் இமயமலையிலேருந்து சைனா போயிட்டார். அதே இந்த குலத்தில் பிறந்தவ மனு குலத்தில் பிறந்தவன் தான் போகரும். அது மாதிரி இங்கேருந்து மேற்மலைக்கு போய் மேற்மலையிலேருந்து சைனா போயிட்டார். சைனாவில் போய் அங்கே வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்து வைத்திய சாஸ்திரமெல்லாம் எழுதி அங்கேருந்து திருப்பி நம்ம பிறந்த இடத்துக்கே போகலாம்னு சொல்லி இங்கே வந்து பழனிமலைக்கு வந்து பார்த்துட்டு அங்கேருந்து அகத்தியர் மலைக்கு போய் அகத்தியர் மலையிலேருந்து பழையபடிக்கு பழனிமலைக்கு வந்து பழனிமலைக்கு வந்து இருக்கும்போது தான் அவர் பல சித்துக்கள் விளாண்டார். அப்போ சித்து விளாண்டு இருக்கும்போது அகத்தியர் ஒரு ககன மரத்தில் போயிட்டு இருந்திருக்கார் இமயமலைக்கு தாய் தந்தையில் பார்க்குறதுக்கு. அப்போ போகனை பார்த்து கீழே இறங்கி, அப்பா போகா, நீ வந்து சித்து விளையாட வர இல்லைப்பா, நீ முருகன் கோயிலை கட்டி முடி, உனக்கு முத்தி நிலை அடையும், பிறகு அதிலிருந்து நீ வந்து என்ன வேணும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்புறம் ரெண்டாவது தான் 64 சித்தர்களை கூப்பிட்டு அந்த 64 பாசானங்களை எடுத்துகிட்டு வந்து அதை சுற்றி பண்ணி 9 பாசானத்தில் முடித்தார். முடித்து சிலை வார்த்து சிலையை செஞ்சு 4048 மூலிகையும் ரச வர்க்கங்களும் மூலிகை பாசான வர்க்கங்களும் இதிலெல்லாம் சுத்தி பண்ணி நீராக்கி அந்த பாசானத்தை கட்டி சிலை வார்த்தார். சிலை வார்த்து பிரதிஷ்டை பண்ணி கோயில் கட்டி முடித்து அங்கே புலிப்பாணி கூடயே வந்தவர். புலிப்பாணிக்கு வந்து அவருக்கு இந்த நாடு கிடையாது, வடநாட்டுக்காரர். அவரையும் கூடயே கூப்பிட்டு வந்து அந்த வேலையை முடித்து கொடுத்தாரு. முடித்து வச்சுட்டு இங்கேருந்து போகும்போது கருவூராரும் கோரக்கரும் கொங்கணவரும் உற்ற சிஷியன்கள் போகருக்கு. அவங்களுக்கு வந்துட்டு கோரக்கர் போய் போரக்கூரில் தங்கிட்டார். குஜராத்திலேருந்து போரக்கூரில் தங்கிட்டார். இவர் கருவூரார் வந்து கருவூரில் தங்கிட்டார். கொங்கணவர் வந்து திருப்பதி போயிட்டார். இவர் பழையபடிக்கு சைனா போயிட்டார். சைனா போகும்போது ஒவ்வொரு சிஷிய கோரக்கர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு, இமயமலையில் வந்து வெள்ளை லிங்கம் எப்போ கிளம்புதோ அப்போ நான் பிறப்படைப்பேன் கோரக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான், திரும்பவே இல்லை. கோரக்கர் வந்து அந்த சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொருக்கும் எத்தனை மனைவிகள், எத்தனை குழந்தை குட்டிகள் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அதே வந்து குழந்தை குட்டி இருந்தால் சித்தன் கிடையாது கிடையாது. இல்லறத்திலிருந்து செய்கிறவன் தான் சித்தன். மலை கொடிகள் எல்லாம் தங்குறதெல்லாம் தியானத்துக்காக போவாங்க, திரும்பி வந்துடுவாங்க. இதுதான் சித்தனுடைய வாழ்க்கை. அது காளிங்கநாதர் வந்துட்டு அவருக்கும் குழந்தை குட்டிகள் இருக்கிறது, அங்கேயே வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே அவங்க மக்கள்கிட்ட அணுகி அவங்களுக்கு ஒவ்வொன்றும் தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் 10 பேருக்கான ஒரு ஆள் வந்து சித்தனுடைய வழியவே பிறந்திருப்பான் இந்த நாட்டில். அவன்தான் அதை செய்வான். அவங்க அவங்க குடும்பங்கள்லாம் பார்த்து அவங்கள கொஞ்சம் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க கூட பேச மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, ஒதுங்கிக்குவான், இந்த கூட்டத்திலே சேர மாட்டான், அப்படி இருப்பான். அதே இதில் நீங்கள் தேட வேண்டியதே இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குது. ஞானம் இருக்குது, யோகம் இருக்குது, செல்வம் இருக்குது, வீரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கஷ்டம் வரும்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் வெட்டியாக செலவு பண்ணி வந்ததில்லை. நல்ல முறையாக உங்கள் வீட்டிலே இருந்து எல்லாத்துக்கும் கஷ்டத்தை அனுபவித்து பாருங்கள். கஷ்டம் வர காலத்தில் தர்மம் பண்ணுங்க, உங்கள் கஷ்டம் தானாகவே போயிடும். கடை வாங்கி தர்மம் பண்ணதில்லை, நீங்கள் உழைக்கிறதுல ஒரு பங்கு தர்மத்தை கொடுங்க. நீங்கள் நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கலாம். நீங்கள் ஞானத்தை தேடி போக வேண்டாம், யோகத்தை தேடி போக வேண்டாம், பிராணாயாமம் எடுக்க வேண்டாம். நீங்கள் உட்கொள்கிற ஆகாரத்தை மட்டும் கரெக்டாக உட்கொண்டால் போதும், எந்த நோயும் உங்கள்கிட்ட அண்டாது. நீங்கள் கரெக்டாக வந்து இந்த சித்த ஞானத்தில் வந்துட்டு சுத்தமான ஆளுங்க நீங்கள் தேடி போங்க, அவங்களே உங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு கொடுக்குறதா ஞானம், கூப்பிட்டு கொடுக்குறதா சித்து. இதுகெல்லாம் வந்து கூப்பிட்டே கிடைக்குங்க. நீங்கள் ஏன் வெளியே அலையிறீங்க? அலைய வேண்டிய தேவையே இல்லை.